செய்திகளை வழங்குவோர் ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்.
கோவையில் நடைபெற்ற பழங்கால கார் கண்காட்சியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பழங்கால கார்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. கோவையின் பல்வேறு சிறப்புகளை கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை விழா நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு கோவை விழாவை முன்னிட்டு கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள காஸ்மா கிளப் வளாகத்தில் பழங்கால கார் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். கண்காட்சியில் கோவை உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களின் பழங்கால கார்களை காட்சிப்படுத்தினர். சுதந்திரத்துக்கு முன் பயன்படுத்திய பல்வேறு வகையான கார்கள் முதல் 1995ஆம் ஆண்டு வரை உள்ள 100க்கும் மேற்பட்ட பழைய மாடல் கார்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. பழைய model Benz, Chevrolet, Ford, Padmini, Ambassador, Volkswagen, பழைய ஜீப் உள்ளிட்ட கார்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் வலம் வந்தன. திடீரென பழைய கார்கள் அணிவகுத்து சென்றதை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். தொடர்ந்து பழங்கால கார்கள் பொதுமக்களின் பார்வைக்காக சில நாட்கள் கோவை லூலு மால் வளாகத்தில் வைக்கப்படும் என கோவை விழா ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
ஹாய், என் பேர் ஸ்ரீநிதி. ஸோ கோயம்புத்தூர் விழா நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். This is our 16th edition. இந்த விண்டேஜ் கார் ஷோ வந்துட்டு it's really amazing, and Rotary has been partnering with us for so many years now. So இந்த vintage car show is really nice, and first time in Coimbatore that I am experiencing this. எல்லாரும் வந்து இந்த கோயம்புத்தூர் விழாவில் வந்து கலந்துக்கோங்க. இந்த car rally from Cosmo, it will go to Lulu Mall. அங்கே இருக்கும் இன்னைக்கு. ஸோ எல்லாரும் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
ஸோ ஸ்ரீநிதி சொன்ன மாதிரிங்க, இந்த வருஷம் 16 வருஷம் 16 எடிஷன் கோயம்புத்தூர் விழாடுதுங்க. ஸோ இந்த விண்டேஜ் கார் ரேலிங்கிறது கோயம்புத்தூர் நிறைய விண்டேஜ் கார் கலெக்ஷன் இருக்கனால மக்களுக்கு வந்து காமிக்கிறோம், ஷோகேஸ் பண்ணுறோம். ஸோ இது ஒரு மெயின் எலிமெண்ட்டுங்க கோயம்புத்தூர் விழாடுது. நிறைய வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த லுலு மால் இன்னைக்கு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் ஷோகேஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக மக்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் கார் என்தூசியாஸ்ட் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க.
எத்தனை விதமான கார்ஸ் இருக்கு, என்னென்ன?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வருஷமாக இது பண்ண கார், ஃபர்ஸ்ட் கார் ஜென்ரேட் பண்ணது பென்ஸ் கம்பெனிலேருந்துன்னு சொல்லிட்டு ஒரு 50 விதமான கார் இங்கே இருக்குங்க. நிறைய கார் கலெக்ஷன் கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் சுத்தமத்தி டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வந்திருக்குங்க. ஸோ அதெல்லாம் நிறைய கற்றுக்க வேண்டிய கார், ஒரு ஒரு டெக்னாலஜி எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்க, பழைய காலத்து டெக்னாலஜி இன்னும் எப்படி யூஸ் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு சம்பவம் இது வந்து பார்க்குறேன்.
லாஸ்ட் இயரை விட இந்த இயர் எத்தனை கார் இன்னும் அதிகப்படி?
இன்னும் ஆமாங்க, நிறைய கலெக்டர்ஸ் லாஸ்ட் இயர்லேருந்து இன்னும் நிறைய கலெக்டர்ஸ் வந்து கார் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 12 கார் போன வருஷம் கம்பேர் பண்ண 12 புது கார் வந்திருக்குங்க. ஸோ இந்த ஷெவ்ரலேன்னு சொல்லி 2-3 வண்டி இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்ககிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இது டெஃபினட்டாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாங்க பார்த்துட்டு.
Okay, thank you sir.
Thank you.
பொங்கல்னா சந்தோஷம், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்னா டபுள் சந்தோஷம். காரணம், இங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளை கம்மி விலையில வாங்கலாம். ரெண்டு பேருக்கு வாங்குற பட்ஜெட்ல குடும்பத்துக்கே வாங்கலாம். ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ், செந்துறை மற்றும் அரியலூர்.